இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. No turning back, no turning back, no turning back, no turning back. The cross before me, the world behind me. The cross before me, the world behind me. The cross before me, the world behind me. No turning back, no turning back, no turning back, no turning back. I have decided to follow Jesus. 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 இன்றைய நாளிலே புனித வெள்ளி தினத்தன்று இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த ஏழு வார்த்தைகள். முதலாவது வார்த்தை, இயேசு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே சிலுவையிலே அவர் தொங்கி பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்ற வார்த்தையை அவர் மொழிந்தருளினார். இரண்டாவது வார்த்தையாக அந்த வலதுபுறத்திலே இடதுபுறத்திலே சிலுவையிலே அடிக்கப்பட்டிருந்த இரண்டு திருடர்களிடத்திலே ஒரு திருடனை பார்த்து, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று கர்த்தராகிய இயேசு சிலுவையிலே தொங்கிய வண்ணமாக அந்த திருடனை பார்த்து கூறிய வார்த்தை லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே உள்ள இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்ற வார்த்தை. மூன்றாவது வார்த்தையாக அதோ உன் மகன் என்று அந்த ஸ்திரியை பார்த்து, அதாவது தன்னுடைய தாயை பார்த்து, அதோ உன் மகன் என்று யோவானை சுட்டிக்காட்டின அந்த வார்த்தை, அதோ உன் தாய் என்று யோவானை பார்த்து மரியாளை நோக்கி என்று சுட்டிக்காட்டிய அந்த வார்த்தை மூன்றாவது வார்த்தையாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த வார்த்தை. நான்காவது வார்த்தையாக நான்காவது வார்த்தையாக ஒன்பதாவது மணி நேரத்திலே அவர் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற வார்த்தையை அவர் மொழிந்தருளினார். ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற வார்த்தையை அவர் மொழிந்தருளினார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக அர்த்தமாம். அந்த வார்த்தையானது மார்க்கு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் முப்பத்தி நான்காவது வசனத்திலும், மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் நாற்பத்தி ஆறாவது வசனங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது வார்த்தையாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டவராய் தாகமாய் இருக்கிற என்ற வார்த்தையை அவர் ஜனங்களுக்கு முன்பதாக, அங்கே நின்றவர்களுக்கு முன்பதாக அவர் முன்மொழிந்தார் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் பத்திய பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே தாகமாய் இருக்கிறேன் என்று அவர் அந்த இடத்திலே அவர் முன்மொழிந்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஆறாவது வார்த்தையாக அவர் கூறிய வார்த்தை முடிந்தது. யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனமாக அவர் குறிப்பிட்டப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தாகமாய் இருக்கிறேன் என்ற வார்த்தை, தாகமாய் முடிந்தது என்ற வார்த்தை, முடிந்தது என்ற வார்த்தையை ஆறாவது வார்த்தையாக அவர் முன்மொழிந்து முடிந்தது என்றால் டெட்ஸ்லாய், வேலை முடிந்தாயிற்று என்பதாக அர்த்தம் கொள்ளக்கூடிய பொருள், என்ற பொருள் கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக முடிந்தது என்ற வார்த்தையை அவர் முன்மொழிந்தார். ஏழாவது வார்த்தையாக, கடைசி வார்த்தையாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை நான் ஒப்புவிக்கிறேன் என்பதாக யோவான் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே பிதாவே என் ஆவியை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறேன் என்ற கடைசி வார்த்தையாக அவர் முன்மொழிந்து ஒரு ஜெய கம்பீரமாக, ஜெயத்துடனே, வெற்றியுடனே, வெற்றியின் வார்த்தையாக அவர் பிதாவின் கைகளிலே ஆவியை ஒப்புக் கொடுத்தார். பிதாவின் கைகளிலே ஆவியை அவர் ஒப்புக் கொடுத்து அவருடைய வேலையை அவர் முற்றிலுமாக சரியாக அவர் நிறைவேற்றினார். இயேசு தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக இந்த புனித வெள்ளி தினத்தன்று. ஆமென்.